காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்று வாழ இறையருள் பெருகட்டும். உங்களுக்கு சிறப்பாகவும் ஆனந்தமாகவும் இருங்க. நம்ம பூமியில வந்துங்க பல அதிசயங்கள் இருக்கு. வினாடிக்கு வினாடி வந்து நம்ம அண்டத்துல பல விஷயம் பல மாற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஈர்ப்பு விதியில எனர்ஜி லெவல்லையும் நம்ம மாறிக்கினே நம்ம போறோம். ஆற்றல் வந்து பெருக்கினே இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் சூரிய குடும்பத்துல நம்ம இருக்கிறதுனால தான். சூரிய குடும்பம் வந்து மாபெரும் குடும்பங்க. இந்த அண்டத்துல இந்த மாதிரி நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்திருக்கு. கிரகங்கள் சார்ந்து நிறைய நடக்கு, ஈர்ப்பு ஆற்றல் நடக்கு. அதுல வந்து பூமிக்கும் நம்ம பக்கத்துல இருக்கிற துணைக்கோளான நிலவுக்கும் ஒரு பெரிய ஒத்துமை இருக்குங்க. ஏன்னா நிலவுல இருக்கிற ஈர்ப்பாற்றல் வந்து பூமியின் மேல அமாவாசை பௌர்ணமி நாள்ல விழுதுங்க. ஈர்ப்பு விதி அதனுடைய தாக்கம் வந்து நம்மளுடைய பூமியில வந்து அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் தெரியுதுங்க. அதுல தியானம் பண்றவங்களுக்கு வந்து இந்த ஆற்றல் வந்து பெரிதும் உதவுதுங்க. பௌர்ணமி நாள்ல தியானம் பண்ணும்போது, அதுவும் குறிப்பா பிரமிடு தியானம் பண்றவங்களுக்கு பெரிய ஆற்றல். இந்த 30 நாள் நம்ம தியானம் பண்ணலன்னா கூட பிரமிட்ல பௌர்ணமிக்கு 3 நாள் முன்னாடி, பௌர்ணமிக்கு கழிச்சு 3 நாள் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பெரிய ஆற்றல் கிடைக்குதுங்க. இப்போ ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க சமீபத்துல உலகத்துல. இந்த கடல்ல வந்து மீன்கள் இருக்கு. அந்த மீன்கள்ல வந்து 2 ரகமா பிரிக்கிறாங்க. வந்து அமாவாசைக்கு குஞ்சு பொரிக்கிற மீன்கள் ஒரு ரகம், பௌர்ணமிக்கு குஞ்சு பொரிக்குது பாருங்க மீன்கள் முட்டையிட்டு, அது ஒரு ரகமா பிரிக்கிறாங்க. அமாவாசைக்கு இருக்கிற மீன்களோட தன்மை வந்து ஒரு ரொம்ப வந்து வேகமா இருக்கும். அதனுடைய ஆற்றல் உடலுடைய அமைப்பே வந்து முட்கள்லாம் நிறைய இருக்கும். பௌர்ணமியில இருக்கிற குஞ்சு பொரிக்கிற மீன்களுடைய தன்மை வந்து சாஃப்டா இருக்குங்க. இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால செயற்கை கடல் மாதிரி ஒண்ணு உருவாக்கி அமாவாசை பௌர்ணமி மாதிரி என்ன பண்றாங்க, அவங்க ஒரு செயற்கை நிலவையும் உண்டு பண்ணி அவங்க பண்ணி பார்த்துட்டாங்க செயற்கை கடல் மூலமா. ஆனா அதுங்களுக்கு தெரியுது பாருங்களேன், குஞ்சு பறிக்கல. இவங்க செயற்கையா பண்ண இது வந்து குஞ்சு பறிக்கல. அதே அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வந்து நேச்சுரலா குஞ்சு பறிச்சிருக்குங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதுங்களுக்கு அறிவு இருக்கு. இயற்கையில கடல்ல இருக்கிற மாற்றத்துக்கு வந்து பௌர்ணமி தான் காரணம் அப்படின்ட்டு அதுங்களுடைய தன்மை மீனுக்கு இருக்குங்க. ஈர்ப்பு விதியா கூட கலந்து, அலைகளா கூட கலந்து, அது கடலுடைய தன்மைக்கு கலந்து அது வந்து தன்னுடைய கரு முட்டையை இனப்பெருக்கம் பண்ணுதுங்க. ஆனா மனிதன் பாருங்களேன், நமக்கு தான் வந்து அறிவுன்ட்டு பல விஷயங்களை நம்ம பண்ணிட்டு அந்த அறிவா கூட சேர்ந்து நம்ம வந்து நம்மளுடைய செயல் ஆற்றல் வந்து முழுமையா இருக்குதான்னு கேட்டா கம்மி தாங்க. ஏன்னா நம்ம வெளியே நிறைய விஷயங்களை தேடுறோம். ஆற்றலா இருக்கிற சக்தியெல்லாம் வந்து நமக்கு வந்து எப்படி அடையணுன்ற அறிவு வந்து சொல்லிக் கொடுக்குறது இல்லைங்க. அதான் பிரமிட் தியானம் பண்ணீங்கன்னா நீங்க தொடர்ந்து உங்களுக்கு அறிவும் ஆற்றலும் பிரகாசமாகி உங்களுக்கு அந்த ஆற்றலை எப்படி அடையணுன்றது இந்த சமுதாயத்துக்கும் சரி, நம்ம தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கும் சரி, இந்த ஆற்றலை நம்ம பெருக்கி நாம அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய போறோம், அந்த ஆற்றல் மூலமா படைப்பாளி ஆக போறோம்ன்றது நாம தாங்க முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.